அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையாக இருக்கக்கூடிய பதிவாக கூட இது இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே பணம் என்பது அடிப்படையாக தேவை. அந்த பணத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து தரக்கூடிய சில நேரங்கள், சில காலங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை அப்படிங்கிறது சுகபோக வாழ்க்கையெல்லாம் நமக்கு அள்ளித்தரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரம். அதே போல் வியாழக்கிழமை வரக்கூடிய குபேர காலம், மாலை அஞ்சரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மூன்று மணி நேரம் அப்படிங்கிறது நமக்கு சுகபோகத்தை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய நேரம். தினம்தோறும் வரக்கூடிய குளிகை நேரம். அதுக்கப்புறம் வந்து அபிஜித், தினந்தோறும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம், மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். ஸோ இவை எல்லாத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்தினாலே நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் வந்து வறுமையில தான் வாடணும் அப்படின்னு இருந்தா கூட நம்முடைய முயற்சியின் பேரில் அதை மாற்றி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்மாலும் வாழ முடியும். நம்முடைய குடும்பத்திற்கும் அந்த செல்வ செழிப்பை வாரி வழங்க முடியும். நான் ஏன் இப்படி பிறந்துட்டேன், என்னோட பிறந்த நேரம் சரியில்லை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும்னு தெரியல அப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக தினம்தோறுமே நம்மால் இயன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது ஒரு நாள் கிடைத்தே தீரும். வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர நாள் அப்படின்னு நம்ம அழைப்போம். மகாலட்சுமி தாயாருக்கு அடுத்து செல்வ செழிப்புகளை நவநிதிகளுக்கு அதபதி அதிபதியாக வடக்கு திசைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் குபேரர். சிவபெருமானோட உற்ற நண்பர், அவருடைய மிகச்சிறந்த பக்தர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த குபேரருடைய அருள் ஒருத்தருக்கு கிடைச்சிச்சுன்னா அவரை வந்து செல்வ வளத்துல மிஞ்சுவதற்கு ஆளே கிடையாது. பணப்பற்றாக்குறை, வறுமை, கடன் பிரச்சனை இவையெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா விட்டு மறைய ஆரம்பிக்கும். எப்பொழுதும் கைகளில் பணம் அப்படிங்கிறது புரளும். குபேர யோகம் ஒருத்தவங்களுக்கு வந்ததுனாலே அவங்களுடைய எண்ணம் வந்து மாறிடும். சுறுசுறுப்பா இருப்பாங்க, விடாமுயற்சியோட உழைப்பாங்க, நல்ல ஒரு தன்னம்பிக்கை உடைய நபராக இருப்பாங்க. நம்மாலான முயற்சிகளை எப்பொழுதும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு மனமாற்றத்தை குபேரர் அவர்களுக்கு நிச்சயமாக வழங்குவார்.
இந்த குபேர காலத்தில் நம்ம வீட்டில் இப்போ ஒரு ஆண் வெளியில் போகிறாருன்னா அவங்களுடைய மனைவி இல்லை அவங்களுடைய அம்மா அவங்களுடைய உடன் பிறந்தவர்கள் இந்த ஒரு விஷயத்தை அவர் வாழக்கூடிய வீட்டில் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நினச்சதை உங்களால் வாங்க முடியும். அதாவது அடிப்படை விஷயங்களான உணவு, உடை, அதுக்கப்புறம் இருப்பிடம், இது மூன்றுத்தையும் உங்களால் சகஜமாக சமாளிக்க முடியும். முதல் முக்கியமான விஷயம், அந்த வியாழக்கிழமை அஞ்சரையிலிருந்து எட்டரை நிறைய பேர் குபேர தீபம் அன்றைய தினம் ஏற்றுவாங்க. அவங்களுடைய பூஜை அறையில் குபேர தீபம் அப்படிங்கிறத ஏற்றுவாங்க. அப்படி நீங்கள் ஏற்றிட்டு, இப்போ குபேர தீபம் என்கிட்ட இல்லைன்னாலும் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றிட்டு ஒரு சின்ன மனையில் அல்லது ஒரு ஒரு தாம்பாளம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, தட்டு வச்சுருக்கிறீங்கன்னா அதில் பச்சரிசி மாவால் இந்த எண்களை, குபேர எண்களை நீங்கள் அவசியம் எழுதுங்க. வியாழக்கிழமை அந்த மூன்று மணி நேரம் மட்டும் இந்த எண்கள் உங்கள் பூஜை அறையில் இருந்து அதற்கு முன்பு அமர்ந்து நீங்கள் பத்து நிமிடம் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை குபேரர்கிட்ட வச்சாலே போதுமானது. அவ்வளவு செல்வத்தை இந்த எண்கள் உங்களிடம் வசியம் செய்து கொண்டு வந்து தரும். இப்போ நிறைய பேர் சிகப்பில் அவுட்லைன் போடுங்க, மஞ்சளில் இந்த லைன் போடுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வெறும் பச்சரிசி மாவால் இதை மாதிரி சதுரம் வரைஞ்சி அதில் இருபத்தேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த எண்களை எழுதுங்க. இதை வந்து நீங்கள் இடமிருந்து வலம் கூட்டினாலும் அல்லது மேலிருந்து கீழே கூட்டினாலும் உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு எண் தான் கூட்டுத்தொகையாக வரும். இந்த எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற எண் பணத்தை ஈர்ப்பதில் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்குங்க. ஸோ இதை வந்து யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஐந்து எளிய விஷயங்களையுமே செய்யணும். நீங்கள் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எழுதிட்டு நான்கு திசைகளிலும் ஸ்ரீ அப்படிங்கிறத எழுதிட்டு ஐந்து ரூபாய் காசுகள் காயின்றுக்குள்ள நீங்கள் அதை மட்டும் வையுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை அஞ்சு ரூபாய் காசு ஒன்பது வைக்கிறீங்கன்னா அதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வியாழக்கிழமையும் நீங்கள் அதே காசுகளை அந்த மனையிலோ அல்லது தரையை சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் தரையிலோ அதை வரையலாம். மேலே வந்து ஒரு பூ வைங்க. அந்த எண்களை மறைக்காதவாறு ஒரு பூ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருந்தே தீரும். இரண்டாவது முக்கியமான விஷயம், நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த பூஜை செய்ய உட்காடுறீங்க இல்லையா, அந்த மூன்று மணி நேரம், அதாவது நீங்கள் அந்த அஞ்சரையிலேருந்து எட்டரைக்கு உங்களுக்கு எந்த கன்வீனியன்ட் டைமோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். அந்த நேரத்தில் நீங்கள் பச்சை நிற ஆடையை அணிந்து பச்சை நிற குங்குமத்தை நெற்றியில் இட்டு அத மாதிரி பச்சை நிற திரிநூல் போட்டு அந்த குபேர தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் சொல்லலாம். இல்லை சிம்பிளாக நான் ஒரு லக்ஷ்மி குபேர பூஜையே நான் செய்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மனையில் அந்த நம்பர்ஸ் எல்லாம் எழுதிட்டு மகாலட்சுமி தாயார் சிலையோ அல்லது குபேரர் சிலையோ வச்சுருந்தா அதையும் வைத்து நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத அந்த நூற்றி எட்டு காசு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வச்சும் பூஜை செய்யலாம். முக்கியமாக பச்சை நிறத்தை நீங்கள் அந்த நேரத்தில் பயன்படுத்தணும். ஒரு பச்சை நிற துணியை விரித்து அதில் இப்போ பச்சை நிறத்திலேயே குபேரர் சிலை கூட விற்கிது, அதையும் நீங்கள் வாங்கி வச்சு பச்சை நிற திருநூலும் போட்டு நீங்கள் பச்சை நிற குங்குமத்தால் கூட அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் பண வரவை வந்து அதிகரிக்க செய்யும் அத்தனை சூழலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மூன்றாவது முக்கியமான விஷயம், நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வைக்கும் பொழுது உங்களுடைய வலது கை இடது கை இரண்டையும் நீங்கள் கீழே வந்து தரையில் சம்மணம் போட்டு அமர்ந்திருந்தால் உங்களுடைய அந்த ரெண்டு முட்டி இருக்குது இல்லையா, அந்த பகுதியின் மேலே இந்த ரெண்டு கைகளையும் வைத்து இப்படி வந்து ஒரு முத்திரை, இதை வந்து குபேர முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆள்காட்டி விரலும் நடு விரலும் உங்களுடைய கட்டை விரலோட நுனியை தொட்டிருக்கணும். உங்களுடைய மோதிர விரலும் சின்ன சுண்டு விரலும் அதோடைய நுனி வந்து உங்களுடைய அந்த உள்ளங்கையை வந்து தொட்டுட்ருக்கணும். இதை மாதிரி நீங்கள் ரெண்டு கைகளிலும் செஞ்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக நீங்கள் வழிபாடு செய்தாலும் அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மிக விரைவாக நிறைவேறும். ஏன்னா இந்த முத்திரை அப்படிங்கிறது குபேர வழிபாட்டுக்கு உரிய ஒரு முக்கியமான முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் அந்த குபேர காலத்தில் அந்த எண்களுக்கு முன்னாடி அமர்ந்து வைக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது தருங்க. நான்காவது முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து சில்லறை நாணயங்கள் வைத்து அர்ச்சனை செய்கிறீர்களோ இல்லையோ, நீங்கள் வந்து ஒரு உலோகத்தால் ஆன, முக்கியமாக வெள்ளி, பித்தளை, செம்பு தான் இருக்கணும். எவர் சில்வர் நீங்கள் எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி வாய் அகலமான ஒரு கிண்ணத்தில், அதாவது ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சில்லறை காசுகளை சத்தம் வர மாதிரி அந்த வாய் அகலமாக இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் வந்து மேலேருந்து கீழே இப்படி இப்படி போட்டிங்கனாலே சத்தம் வரும். அந்த சத்தம், அந்த சில்லறை காசுகளோட சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்கள் வீடு முழுக்க அந்த சத்தம் எல்லா இடங்களிலும் கேட்குற மாதிரி நீங்கள் ஹாலில், பெட்ரூமில், கிச்சனில், மேலே கீழே எல்லா இடத்துலையும் அந்த சத்தத்தை நீங்கள் ஒலிக்க விடுங்க. அந்த சத்தம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அந்த இடம் முழுக்க தன ஆகர்ஷணம் நிறை நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அதையும் நீங்கள் பின்பற்றி பார்க்கலாங்க.
ஐந்தாவது மிக முக்கியமானது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் காலையிலே கடைக்கு போகும்போதோ மார்க்கெட்டுக்கு போகும்போதோ ஒரு பெரிய நெல்லிக்கனி வாங்கிட்டு வந்துடுங்க. அதை உங்கள் பூஜை அறையில் வையுங்க. வாரம் ஒரு நாள் வியாழனோ வெள்ளியோ தாயாருக்கு முன்போ அல்லது குபேரருக்கு முன்போ இந்த நெல்லிக்கனிகளை வைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் இழந்தவை எல்லாம் மீண்டும் நம்மிடம் திரும்ப வரும். அது பணமாகவோ நகையாகவோ இடமாகவோ எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த நெல்லிக்கனிகளை நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையில் அல்லது வியாழக்கிழமை குபேர காலத்தில் உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. குபேரருக்கு உரிய எண் ஐந்து. இப்போ இந்த பதிவில் நம்ம ஐந்து எளிய விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். உங்களால் முடிஞ்ச வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு மிக விரைவிலேயே கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.